எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போறேன்டா, ஒரு ரயில் பயணத்திற்காக ரயில் நிலையத்தில் உட்கார்ந்துருந்தப்போ அங்கே பார்த்த ஒரு குடும்பத்தை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். அதான் எவ்வளோ பேர் இருந்தாங்க. அதில் என் மனசுக்கு தொட்டவங்களை மட்டும்தான், என் மனசுல வந்து தொட்டவங்களை மட்டும்தான் அவங்கள்ட்ட விஷயத்தை கேட்டு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுவேன். அப்போ அதில் ஒரு சகோதரி பக்கம் பக்கமாக இருந்தாங்க, ஒரு சகோதரி எனக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தாங்க. அப்போ அந்த கொஞ்சம் ஒரு வயசு மூத்தவங்க மாதிரி ஒருத்தர் இருந்தாங்க. ஒரு 3 பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஒரே கொஞ்சம் கொஞ்சம் வயசு வித்தியாசமாக இருக்கிறாங்க. அப்போ அவளுக்கு வந்து அவ்வளோ ஒரு பாச நேசமாக பேசிக்கிறாங்க. அது ஒரு தாய் புள்ள உறவோட தாண்டி இருக்கு அந்த பாசம், ஒரு மாமியார் மருமகளோட தாண்டின அந்த பாசமாக இருக்குது. அந்த அளவுக்கு பேசிக்கிறாங்க. அவங்ககிட்ட குடும்ப நிகழ்வுகள் அதில் கூட அவங்களுக்கு இங்கே தான் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி அதையும் அவங்க வந்து பேசிக்கிறாங்க. சராசரி என்ன பண்ணுவோம், அப்படித்தானே பண்ணுவோம், அது மாதிரி அவங்களும் பேசிக்கிறாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து அவங்க பேசிக்கிறப்ப அவங்களுடைய உறவு முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா நான் எங்கே போனாலுமே வந்து எந்த விஷயத்தையுமே எனக்கு எது மனசுக்கு சரின்னு பட்டதோ அதை நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். இப்போ அதோட வந்து சகோதரிகிட்ட கேட்டேன், என்னம்மா ஃபஸ்ட்டு அவங்க தான் ஆரம்பித்தாங்க, முதல்ல அவங்க தான் ஆரம்பித்தாங்க, என்னம்மா நீங்கள் எங்கே போகிறீங்க? இப்போ நான் வந்து போகிற இடத்த நான் சொன்னேன். அப்போ அவங்களும் அதே மாதிரி நாங்கள் இங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க எல்லோரும் நல்ல மாதிரியே போவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு சிநேகிதமாயிட்டோம். அவ்வளோதானே, மனுஷனை இன்முகத்தோடு பார்த்து பேசினாலே நம்ம யாரும் உறவுகள் ஆயிடுவோம்ல. அதை கேட்டேன், என்னம்மா வந்து என்ன இவங்க யார் அப்படின்னு கேட்டோன்னே அவங்க சொல்கிறாங்க, இவங்க எங்கள் அண்ணனின் மனைவி, நாங்களாம் அவங்களுக்கு நாத்தனார் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே எனக்கு அது ஒரு ஒரு அந்த விஷயம் புதுசாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு நாத்தனார்மார் இந்த அளவுக்கு அவங்க அண்ணிக்கிட்ட பேசுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அந்த அளவுக்கு அவங்க க்ளோஸாக, அந்த அளவுக்கு ஒரு பாசமாக நேசமாக பேசுனதை பார்த்தோன்னே எனக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு. இப்போது வந்து ஒரு நாத்தனார்னு நமக்கு வந்து எப்படி குணம் இருக்குது, 90% நாத்தனார் மாதிரி எப்படி இருக்கும்? இந்த நாத்தனாருடைய நாத்தனார்னா அவங்க வந்து அண்ணன் தம்பி பொண்டாட்டியோட சண்டை போடணும், அவங்கள கஷ்டப்படுத்தணும், அந்த மாதிரி எண்ணங்கள் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு முழுசாக ஒரு அண்ணனுடைய மனைவியவோ தம்பியுடைய மனைவியோ ஏற்றுக்கிறதுக்கு நாத்தனார்மார்களுக்கு அவ்வளோ முழுசாக மாமியார் மாதிரி ஏற்றுக்கிறவா, அவன் மகனுடைய வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. நாத்தனார் மாதிரி ரொம்ப வந்து யோசிப்பாங்க. ஒரு 100ல் ஒரு 10-20% பேர் அந்த நல்லவங்களா இருக்காங்க.
அந்த நல்லவங்களில் இந்த நாத்தனார்மாரும் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நான் வந்து இப்போ இந்த நாத்தனார்மார் அந்த அண்ணியை அண்ணன் மனைவியை மனதார புகழ்றாங்க, வாயார புகழி வாழ்த்து மகிழ்றாங்க. இப்போ அதோட வந்து கேட்டேன், உங்கள் அண்ணி வந்து இது மாதிரி இல்லை இப்படி எங்கள் எல்லாரும் பாசமாக இருக்கேன், உங்கள் அண்ணி அவ்வளோ நல்லவங்களா அப்படின்னு கேட்குறப்ப அந்த சகோதரி சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த அண்ணி வந்து எங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு. நாங்கள் வந்து இது எங்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க, நீங்களே சொல்லுவீங்க அப்படின்னு அந்த சகோதரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த ஒரு விஷயம் என்ன இப்போ உங்ககிட்ட சொல்ல வரேன்டா, இப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க ஆமான்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். ஆனால் அவங்க வந்து அந்த முழு விளக்கத்தோட அந்த விஷயத்த சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ இது இறைவனின் ஏற்பாடா, இறைவன் ஏற்பாடா அவங்க என்கிட்ட சொல்லணும், அந்த விஷயங்களை நான் வந்து பிறர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு இறைவன் ஏற்பாடு இருக்கும் போல இருக்கு. நான் ஏன் இப்படி இந்த மாதிரி நான் வந்து கண்ட சம்பவங்களை, பார்த்த சம்பவங்களை, கேட்ட சம்பவங்களை உங்ககிட்ட சொல்கிறேன்டா, நீங்களும் இந்த மாதிரி நல்ல மாதிரியே வரணும். ஏன்னா உலகத்துல வந்து எல்லா மூலையிலையும் எல்லா மதத்துலையும் மக்கள் நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஏன் நாமளும் அப்படி இருக்கக்கூடாது? நம்மளும் இந்த மாதிரி நல்லபடியாக இருக்கலாமே. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி எண்ணங்கள் வர்றப்போ, நம்ம அன்றைக்கி வீடியோ பார்த்தோம், ஒரு சகோதரி சொன்னாங்க, நம்ம ஏன் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு தோணிரும் இல்லையா? அதுக்காக இந்த மாதிரி சம்பவங்களை நான் உங்ககிட்ட வந்து நான் சேர்க்குறேன். அப்போ அந்த சகோதரி சொல்கிறாங்க, நான் வந்து எங்கள் தம்பி, நாங்கள் மொத்தம் நான் 5 பேர், எங்கள் அண்ணன் தான் தலைப்புள்ள, நான் ரெண்டாவது, எனக்கு பின்னாடி 2 தங்கச்சியும் ஒரு தம்பியும். என் தம்பி பிறக்கிறப்பயே எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்களாம். கொஞ்ச நாள் கழிச்சு எங்கள் அப்பாவும் இறந்து போயிட்டாங்க. எங்களை வந்து எங்களுடைய அப்பா பெற்றவ தான் எங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம். எங்களுக்கு சொந்த வீடு கூட கிடையாது. நாங்கள் ஒரு சின்ன வீட்டில் வாடகைக்கு இருந்தோம். எங்கள் அண்ணன் தான் உழைச்சி எங்களை காப்பாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கப்ப எங்களுடைய அப்பா பெற்றவங்க ரேஷன் கடைக்கு பொருள் வாங்க போயிருக்காங்க. போயிட்டு வர்றப்ப அவங்க தடுமாறிட்டாங்க. தடுமாறினப்போ இந்த இப்போ இந்த இருக்காங்களே எங்கள் அண்ணி, அவங்க வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த வழியாக வந்திருப்பாங்க போல். இப்போ எங்கள் பாட்டிமா தடுமாறவும் அவங்க என்ன பண்ணாங்க, எங்கள் பாட்டிமா ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்களாம். அப்போ அவங்க இடத்த சொல்லியிருக்காங்க. அவங்க கூட்டிட்டு வந்து எங்கள் வீட்டில் விட்டுட்டாங்க. விட்டுட்டு எங்கள் வீட்டையும் பார்க்குறாங்க, எங்கள் எல்லாரையும் பார்க்குறாங்க. அவங்க வர்றப்ப எங்கள் அண்ணன் வீட்டில் இல்லை, நாங்கள் 4 பேர் இருந்தோம். நானும் என் தங்கச்சி மாரும் தம்பியும் இருந்தோம். பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த வீட்டையும் பார்த்துட்டு எங்களையும் பார்த்து அவங்களுக்கு வந்து கண்ணு கலங்குது.
சரின்னு சொல்லிட்டு அவங்க சரி போயிட்டு வரேன்ட்டு போயிட்டாங்க. மறுநாள் வந்து அவங்க இதுக்கெல்லாம் அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க. எங்கள் அண்ணன் மனைவி இப்போ அவங்க ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க. அப்போ அவங்க வந்து கொஞ்சம் அவங்க நாங்கள் இருக்கிற வீட்டுக்கும் அவங்க ஆஃபீஸுக்கும் கொஞ்சம் பக்கம் போல் இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மறுநாள் வந்து ஒரு 8 மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்க, நான் வந்து என் தங்கச்சிலாம் பள்ளிக்கூடம் போக தயாராகிறாங்க. நான் அப்போ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தேன். போகணும் காலேஜ். அப்போ தான் ஃபஸ்ட் வருஷம் எங்கள் அண்ணன் கவர்மெண்ட் காலேஜில் படிக்க வைக்கிறாங்க என்னைய. அப்போ வந்து நான் தயாராகிட்டு இருந்தேன். என் தம்பி இப்போ நாங்கள் எல்லாம் தயாராகிட்டு அலங்கோலமாக தான் எல்லாருமே இருக்கோம். எல்லாம் கடகடன்னு 8 மணிக்கு வந்தாங்க. கொஞ்சம் சமைச்ச சாப்பாடு கொண்டு வந்தாங்க. எப்படி கொண்டு வந்தாங்கண்டா, 4 பாக்ஸில் 4 பேருக்கும் சாப்பாட்டோடு வந்தாங்க. வந்துட்டு எங்கள் எல்லாருக்கும் வந்து தலையெல்லாம் வாரி விட்டுட்டு எங்கள் அண்ணி வந்து அவங்க ஒரு கரெக்டாக 9:05க்கெலாம் வீட்டை விட்டு போயிட்டாங்க. எங்கள் அண்ணனை அவங்க பார்த்ததே கிடையாது. இப்படி இவங்க அவங்க எங்கள் அண்ணனை பற்றி கேட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி வாராங்க போகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்வாங்க, இங்கே வந்து சமைச்சு தருவாங்க. அந்த மாதிரி அவங்க வாராங்க போகிறாங்க. எங்களுக்கு உண்மையிலேயே அந்த அந்த சம்பவத்தை இன்றைக்கி நினச்சாலும் எங்கள் அம்மா தான் எங்களுக்கு வந்து எல்லாம் பண்ண மாதிரி தோணும். எங்கள் அம்மா இருந்தால் கூட இந்த அளவு எங்கள் மேலே பாசம் காட்டுவாங்களா, இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ பாசம் காட்டுவாங்களா அப்படின்ட்டு தோணும். அந்த அளவுக்கு வந்து எங்கள் அண்ணி வந்து எங்கள் மேலே பாசம் காட்டுறாங்க. அப்போ இப்படியே வந்து போயிட்டுருக்குறப்போ அதோட வந்து எங்கள் அப்பா பெற்றவ சொன்னாங்க, அம்மா நீ ஒரு வீட்டுக்கு கல்யாணம் ஆக போகிற புள்ளம்மா, இப்படி வந்து தெரிந்தால் நாளைக்கு யார் வந்து ஏன் இந்த பிள்ளைங்க போகுது வருது அப்படின்னு உனக்கு ஏதாவது கட்டிக்க போகிற வீட்டில் பிரச்சனையாக இருக்கும்லம்மா அப்படி சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாட்டி, அது அந்த நேரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அன்னைக்கு எங்கள் அண்ணனை அவங்க பார்க்க எங்கள் அண்ணன் வர்றாங்க. முதல்ல எங்கள் அண்ணன் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் தான் இருக்கோம். அப்போ எங்கள் அண்ணனை பார்க்குறாங்க. அவங்களுக்கு பார்த்தோன்னே அவங்களுக்கு எங்கள் அண்ணனை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து இது இறைவன் போட்ட ஒரு முடிச்சு. அதனால் எங்கள் அண்ணனை பார்த்தோன்னே அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி போச்சு போல இருக்குது. அதில் என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டில் போய் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க ரொம்ப வசதியானவங்க. எங்களுக்கு அப்புறம்தான் தெரியும் அவ்வளோ வசதியானவங்க. எப்படி அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு வந்து 2 பொண்ணா, மூத்த பொண்ணு இவங்க தான் மூத்த பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு ஒன்று இருக்காங்க. அவ்வளோ வசதி, அவ்வளோ எங்களுக்கு அவங்களுக்கும் பக்கத்தில் நிற்க கூட எங்களுக்கு வந்து அருகதை கிடையாது. அவங்க எப்பயுமே காரில் தான் வருவாங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க வந்து எங்கள் அண்ணனை அவங்க பிடிச்சிருக்கும் போல இருக்குது. அப்போயே எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, ஏன் நான் உங்கள் பேரனை கல்யாணம் பண்ணிக்கிறேனே, எங்கள் அம்மா அப்பா கிட்டே போய் சொல்கிறேன் அப்படின்னு. எங்கள் பாட்டிக்குமே அது ரொம்ப ஒரு வியப்பாக தான் இருந்துச்சு. இல்லைம்மா நாங்கள் ரொம்ப வசதி இல்லாதம்மா, உன்னை பார்த்தா பெரிய இடத்து பிள்ளை மாத்திர அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாட்டி, உங்கள் மனசுலாம் பெரிய இடத்துல இருக்குது, எனக்கு அந்த மனசு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சொல்லியிருப்பாங்க போல்.
யாருமே ஒத்துக்கிற மாட்டாங்கல்ல. வசதியானவங்க எப்படி இப்படி இப்படி மாதிரி எங்களை மாதிரி ஒரு குடும்பத்தில் பொண்ணு எடுப்பாங்களா, இப்போ பொண்ணு கொடுப்பாங்களா? அவங்களும் யோசனை பண்ணியிருப்பாங்க போல். இவங்க அதில் இல்லை இல்லை நான் அங்கே தான் முடிப்பேன்னு சொல்லியிருப்பாங்க போல். அவங்க அதை சந்தோஷமாக அவங்க அந்த மகளுடைய மனசை புரிஞ்ச ஒரு நல்ல ஒரு மனுஷன். அவங்களையும் இந்த நேரத்தில் நான் வந்து ஞாபகப்படுத்துகிறேன். அவங்களும் அவ்வளோ நல்லவங்க, எங்களுக்கு அவங்களும் கூட அவ்வளோ சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரி சொல்கிறாங்க. அட வந்தாங்க, வந்து கல்யாணம் ஆகி வந்தோட அவங்க வந்தாங்க. அதோட வந்து எங்கள் வீடு வாசலை கட்டினாங்க, எங்களை வளர்த்தாங்க. அவங்க வேலைக்கும் போவாங்க. அவ்வளோ கரெக்டாக என்னென்ன டயத்தில் எங்களுக்கு என்னென்ன தேவையோ கரெக்டாக செய்வாங்க. எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எங்கள் குழந்தைகளை பார்த்தாங்கன்னா அப்படியே சொல்லிக்கிட்டே போகலே அதுக்கு வந்து அந்த இன்னும் ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்துக்கிட்டாங்க. எல்லாருக்குமே கண்ணு தான் கலங்குது. அதுக்கு அந்த அண்ணன் மனசு சொல்கிறாங்க, அப்பா இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கெல்லாம் போய் கண் கலங்குவியா, இதெல்லாம் என்ன போய் சொல்லிட்டு இருக்க, இறைவன் வந்து எனக்கு கொடுத்த ஒரு பொறுப்பு கடமை, நான் அதை தானேப்பா செஞ்சேன் அப்படின்னு சொன்னோடனே அது வந்து அந்த பிள்ளைங்க 3 பேருமே அதை ரயில் நிலையம் கூட பார்க்காம அந்த அண்ணியை 3 பேரும் சேர்ந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ ஒரு ஆனந்த கண்ணீர் வடிக்குது. இப்படியும் நாத்தனார் மாதிரி இருக்காங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு அண்ணி கிடக்கிறப்ப இப்படி நாத்தனார்மார்கள் வந்து இந்த மாதிரி தானே இருப்பாங்க. அதனால் வந்து இதை வந்து இந்த இந்த நாத்தனார்மார்கள் இன்றைக்கும் அவங்கள வந்து மனசால் வந்து வாழ்த்துறாங்க, மனசார போற்றுறாங்க, வாழ்த்தி மனசார மகிழ்றாங்க. இப்படி வந்து ஒரு நல்ல நாத்தனார்களாக ஒரு நல்ல அண்ணனின் மனைவியாக இருக்கணும். அதுதான் வந்து நான் எல்லா மக்களுக்கும் சொல்கிறது. நீங்கள் இப்போ அன்பு தான் எந்த இடத்துலையும் நமக்கு ஜெயிக்க போகிறது, அன்பு மட்டும்தான் ஜெயிக்கும். எனக்கு அவங்க அந்த சகோதரிகளை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது நம்ம எல்லா இடத்துலையுமே நான் நிறைய தடவை ரயில் பயணம் போகிறப்பெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு லேடிஸ் பெட்டின்னு ஒன்று இருக்கும். பெரும்பாலும் என்னுடைய பயணம் அதில் தான் போகும். ஏன்னா நம்மளுடைய பொருளாதாரமும் அப்படித்தான் இருக்கும். நம்முடைய திடீர் பயணம் அந்த மாதிரி வர்றப்போ அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டம்தான். நான் இருக்கிற இடத்துலேருந்து ஏறும்போது கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அப்புறம் போக போக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயணங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க குடும்ப விஷயத்தை பேசுவாங்க. அதில் நாத்தனாமாரை பற்றி நாத்தனாமார் பேசுவாங்க பாருங்க, அவங்க அண்ணன் மட்டும் தம்பி பொண்டாட்டியை பற்றி அப்படி பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு அண்ணிகள் பேசுவாங்க, அவங்க அந்த நாத்தனாரை பற்றி அப்படி பேசுவாங்க. நான் அப்படி செஞ்சேன், இப்படி பண்ணேன், இது பண்ணேன், அவள் இப்படி பண்ணா அப்படி பண்ணா அப்படின்னா என்னென்னமோ பேசுவாங்க. இதெல்லாம் நான் அமைதியாக உட்காந்து எல்லாத்தையும் நான் கேட்டுட்ருப்பேன். இப்படி வந்து ஏறக்குறைய நாத்தனாமார்கள்னா இப்படித்தேன் அப்படின்னு இருக்கிறப்போ இந்த பிள்ளைகள் வந்து இந்த சகோதரிகள் அந்த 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 சகோதரி கொடுக்க வேண்டிய கண்ணியத்தையும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி மனசார அந்த நாத்தனார்கள் அந்த அண்ணியை போற்றி புகழ்கிறாங்க.
அப்போ இதில் வந்து நாத்தனாமாருக்கும் சந்தோஷம் இருக்குது, அண்ணன் மனைவிக்கும் சந்தோஷம் இருக்குது. ஏன் நம்ம சண்டை போட்டு பிரிஞ்சு தேவையில்லாத பிரச்சனை பண்ணணும்? ஒன்றும் மனசார நம்ம ஏற்றுக்கிட்டு ஒரு சந்தோஷமான விஷயத்த செய்கிறப்ப அதில் அப்படியே மூழ்கிடணும். அதை கடைசி வரைக்கும் கடைப்பிடிக்கணும். எனக்கு தெரிஞ்சது என்ன, அதை கடைசி வரைக்கும் கடைப்பிடிச்சாலே போதும். இப்படி ஒரு நல்ல சகோதரிகளை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அதே மாதிரி இந்த சகோதரிகள் போல் இன்னும் இருக்கப்பட்ட என்னுடைய சகோதரிகளும் பிள்ளைகளும் நல்லபடியாக வாழணும், உறவுகளை பேணணும். முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் உறவுகள் மட்டும்தான். இறைவன் திருமறையில் என்ன சொல்கிறான் தெரியுமா? ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடியுங்கள், உங்களுக்குள் உறவு முறையை நெருக்கிக் கொள்ளுங்கள். நம்ம பக்கம் கூட பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஊர் சுவத்தை மொழியத்தை வெளி சுவரை மொழுகணும். அதாவது நம்ம ரத்த பந்த உறவுகளை விட நம்ம இவங்களை பகைச்சிக்கிட்டு வெளியில போய் பாசம் காட்டுறதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்காது. இதை வந்து ஜாதி மதம் தாண்டி எல்லா மக்களும் இதை வந்து புரிஞ்சு செயல்படுங்க. குடும்பம் நல்லா இருக்கும், உறவுகள் நல்லா இருக்கும், நாமளும் நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். இது என்னுடைய ஒரு வேண்டுகோள். சரி, இன்னைக்கு இதோட முடிச்சுக்கிறேன். இதை பேசுறதுக்கு உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு உதவி செஞ்ச என்னுடைய ரப்புல் ஆலமீனுக்கு, நம்முடைய ரப்புல் ஆலமீனுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.